அனைவருக்கும் வணக்கம். CashoPOS software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, billing layout A four size invoice எப்படி பிரிண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக சில இன்வாய்ஸ் லேஅவுட்ஸ் பற்றி சொல்லியிருப்போம். அதில் ஏ ஃபோர் லேஅவுட் வந்து இருக்காது. ஸோ அந்த ஏ ஃபோர் லேஅவுட்டை இப்போ எப்படி கான்ஃபிக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு ப்ரீவியஸ் வீடியோவை நம்மளோட சேனலில் போய் பாருங்கள். நம்மளோட சேனலோட டிஸ்கிரிப்ஷனை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். CashoPOS software open பண்ணிக்கிறேன். ஸோ Admin Password ஏ தான். ஸோ என்டர் பண்ணிவிட்டு நான் வந்து பை டிஃபால்ட் கம்பெனியோட லாகின்குள்ளே போயிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு உங்களுக்கு யூடியூப் சேனலோட லிங்க் பார்த்தீங்கன்னா YouTube dot com slash at CashoPOS அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா யூடியூபோட நம்மளோட சேனல் ஓப்பன் பண் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த சேனலில் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு பிகினிங்லேருந்து இன்ஸ்டால் பண்ணுறதுலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது சீக்வன்ஸாக கரெக்டாக வரும். ஸோ ஒன் பை ஒன் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே ஒரு இன்வாய்ஸ் வந்து சேல்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த invoice number one one so அதை குறிப்ப அதில் வந்து ஒரு பதினெட்டு ஐட்டம் வந்து நான் இன்வாய்ஸில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு ஹார்ட்வேர் ஷாப்காக. ஸோ இந்த இந்த நீங்களும் இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் பண்ணிக்கோங்க. இன்வாய்ஸ் கொஞ்சம் ஐட்டம்ஸ் என்ட்ரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கான்ஃபிக் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த ஃபோல்டர் வந்து எதில் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ எப்போவுமே நம்மளோட சாஃப்ட்வேர் வந்து டி கோலனில் P P O S underscore I N S இதுதான் வந்து ஃபோல்டர். ஸோ இந்த ஃபோல்டரில் தான் நம்மளோட சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி இதில் எஸ் பிரிண்டர் ஐஎன்ஐ ஸோ இதை வந்து ஓப்பன் வித் கொடுத்து நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இப்போ நீங்கள் ப ஓல்டு யூஸராக இருந்துச்சுன்னா இந்த இடத்துல ஏ ஃபோர் அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த ஏ ஃபோர் ஒரு கமா கொடுத்து ஏ ஃபோர் அப்படிங்கிறத வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பர்டிகுலர் ஏ ஃபோர் சைஸை வந்து டேட்டா ஆர்பிடி ஸோ இதில் வந்து அப்டேட் பண்ணிடுங்க.
ஸோ இதில் பண்ணுறது இந்த இடத்துல இருக்கிறது தான் பை டிஃபால்ட். ஸோ இது வந்து report types, various report types என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு. ஸோ இந்த இடத்துல மாற்றுறதுனால மட்டும் மாறிடாது. ஸோ இந்த இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக இருக்கிற ஒரு ரோ. ஸோ இந்த இடத்துல ஏ ஃபோர்னு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏ ஃபோரை இந்த இடத்துல மாடிஃபை பண்ணிக்கோங்க, என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி என்டர் பண்ணிவிட்டு இதை சேவ் அடிச்சிருங்க. இதை சேவ் அடிச்சதுக்கு பிற்பாடு நம்மளோட எஸ்ஓபிஓஎஸ் software ஓப்பன் பண்ணிவிட்டு, ஸோ இதில் இப்போது நீங்கள் பிரிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு இப்போ வந்து ஏ ஃபோர் லேஅவுட் ஏ ஃபோர் சைஸில் உங்களோட டேக்ஸ் இன்வாய்ஸ் வந்து பிரிண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதில் இந்த டிஸ்கிரிப்ஷன்லாம் இருக்கு இல்லைங்களா, goods once sold will not be taken taken or exchanged. So இது வந்து இந்த இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, Company PAN, so other conditions எல்லாமே வந்து இந்த பிரிண்டரில் கீழே கீழே இருக்கும். இந்த பிரிண்டரில் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அங்கே என்ன வந்து அப்பியர் ஆகணுமோ, ஸோ உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் இதோ அங்கே இருக்குது, பேங்க் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே வந்து இங்கிருந்து பாப்புலேட் ஆகுது உங்களோட இன்வாய்ஸ்க்கு. ஸோ நீங்கள் வந்து இதை மாற்றிக்கலாம். இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஸோ டேக்ஸ் எக்ஸ்க்ளூடெட் ரேட். இந்த டேக்ஸ் எக்ஸ்க்ளூடெட் ரேட் வந்து இந்த கீழே வந்து கிரே கலர் ரொம்ப லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த இதுதான் வந்து டேக்ஸ் எக்ஸ்க்ளூடெட் ரேட். ஸோ இது வேணும்னா நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை இது வேண்டாம் அப்படின்னீங்கன்னா இதை அன்செக் பண்ணிவிட்டு பிரிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கீழே இருந்து அது போயிடும், கீழே வந்து அது காணாமல் போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த பர்டிகுலராக அந்த எக்ஸ்க்ளூடெட் ரேட் எப்போ வேணும் அப்படின்னா நீங்கள் ரிட்டன் எடுக்கும்போது மேபி தேவைப்படும். ஸோ அதுக்காக அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை வந்து எப்போவுமே அன்செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த டெக்ஸ்ட் எல்லாமே வந்து நீங்கள் இங்கே கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் ஃப்ரீ டெக்ஸ்ட், இந்த சேவ் ஃப்ரீ டெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா சேவ் ஆகிடும். உங்களோட இந்த நாலு பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாலுமே வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் பிரிண்ட் வந்து all original current page only. So இதில் வந்து ரெண்டு பேஜ் இருக்குது. ஆல்னு கொடுத்தீங்கன்னா அந்த ரெண்டு பேஜும் வந்து பிரிண்டருக்கு போயிடும். ஸோ கரண்ட் பேஜ்னா நீங்கள் எந்த பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த பேஜ் மட்டும் பிரிண்டருக்கு போகும். ஸோ இவ்வளோ தான். ஸோ இது வந்து ஏ ஃபோர் லேஅவுட். இதை நான் வந்து ஆல் கொடுத்து பிரிண்ட் கொடுக்குறேன். ரெண்டு பேஜ் பிரிண்ட் ஆகிடுச்சு. நான் வந்து பிடிஎஃபாக எடுக்கிறேன், மெர்ஜ் பண்ணிக்கிறேன். ரெண்டு டாக்குமெண்ட்டையும் மெர்ஜ் பண்ணிவிட்டு ஸோ சைஸில் நீங்கள் வந்து உங்களோட இன்வாய்ஸை வந்து பிரிண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து இ இன்வாய்ஸ் கிடையாது, நார்மல் இன்வாய்ஸ் தான். நம்மளோட சாஃப்ட்வேரில் இ இன்வாய்ஸ் வந்து நான் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த CashoPOS four point five வந்து ஃப்ரீ வெர்ஷன் கம்ப்ளீட்லி. இதில் வந்து below five five crores turn over இருக்கிறவங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். எபோவ் ஃபைவ் க்ரோர்ஸ் மேலே இருக்குது அப்படின்னா நாங்கள் செப்பரேட் வெர்ஷன் தர்றோம். ஸோ அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் இ இன்வாய்ஸ் இருக்குது, இவே பில் இருக்குது, எல்லாமே ட டைரெக்டாக வந்து கவர்மெண்ட் போர்ட்டலில் அப்டேட் பண்ணுற அளவுக்கு எப்படி ஒரு ஜிபிஎஸ் ப்ரொவைடரெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, பெரிய பெரிய கம்பெனியோட ஜிபிஎஸ் ப்ரொவைடர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஏபிஐயை கான்ஃபிக் பண்ணி அந்த ஏபிஐயை வந்து உங்களோட பிசியில் வந்து என்டர் பண்ணிவிட்டு ஸோ டைரெக்டாக வந்து கவர்மெண்ட் போர்ட்டலில் கனெக்ட் பண்ணி உங்களோட டேக்ஸ் இன்வாய்ஸ் வந்து அங்கே வந்து புஷ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரியான இதுக்கு வந்து நீங்கள் எங்ககிட்ட செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீ வெர்ஷன். இது ஃப்ரீ வெர்ஷனில் வந்து பிலோ ஃபைவ் ஃபைவ் க்ரோர்ஸ் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே இதை பண்ணலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. ஸோ இப்படி தான் வந்து ஏ ஃபோரை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ண வேண்டியிருக்கும், கான்ஃபிக் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு ஏ ஃபோர் லேஅவுட் வந்து ஸோ இந்த மாதிரி டேக்ஸபிள் எல்லாமே பிரித்து காமிச்சிருக்கும். ஸோ உங்களோட authorised, signatory, receiver sign, everything is available. So நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு வந்து அதை விசுவல் பண்ணி காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.